தொட்டியம் அருள்மிகு ஸ்ரீ பாம்பலாயி அம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் தொட்டியம் காவிரிக்கரை முடக்கு சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ பாம்பலாயி அம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நேற்று மாலை முதல் கால யாகசாலை பூஜைகள் துவங்கப்பட்டு யாக வேள்விகள் நடைபெற்றன. பின்பு இன்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சரியாக காலை பத்து பத்து மணியளவில் ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ பாம்பலாயி அம்மன் மற்றும் ஸ்ரீ பெரியக்கா சுவாமிகள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகத்தை தொட்டியம் சிவஸ்ரீ கணேசன் ஐயர், சிவஸ்ரீ ரமேஷ் ஐயர் ஆகியோர் கோபுரத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். பின்பு அனைத்து பக்தர்களுக்கும் புனித நீர் தெளிக்கப்பட்டது. முன்னதாக கும்பாபிஷேகத்திற்கு கோவில் அறங்காவலர் குழு தலைவர் என் தியாகராஜன் பிள்ளை தலைமையில் நடைபெற்றது. ஸ்ரீ பாம்பலாயி அம்மன் கோவில் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் தொட்டியம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.